அனைவருக்கும் வணக்கம். DDtamil தொலைக்காட்சி வழி திருமந்திரத்தை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். முதல் அதிகாரமாக இருக்கிற கடவுள் வாழ்த்தில் இப்பொழுது ஆறாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனை அன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனை அன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை, அவனை அன்றி ஊர் புகுமாறு அறியேனே. நாம் போன சொற்பொழிவில் பார்த்தோம், சிவனோடு ஒக்கும் தெய்வம் எங்கு தேடினும் இல்லை, அவனை ஒப்பார் இங்கு யாரும் இல்லைன்னு பார்த்தோம். அது ஐந்தாவது பாடல். இது ஆறாவது பாட்டில் என்ன சொல்கிறார்? உறுதியாக சிவபெருமான் தான் ஒப்பற்ற உயர்ந்த தலைவன் என்று உறுதிபட அறுதியிட்டு சொன்ன திருமூலர் இங்கே சொல்கிறார், நான் சொல்லிட்டேன், அவனை பிடிச்சிங்க கெட்டியா, அவனை விட்டுட்டிங்கன்னா வேறு எதுவுமே வழியே இல்லை. அவர் தான் ஒன்லி ஒன் பர்சன், ஒரே தலைவர் அவர் தான். அவனை ஒழிய அமரரும் இல்லைன்னா வேறு எந்த தெய்வமும் இல்லைன்னு அர்த்தம். அமரர் அது முப்பத்து முக்கோடி தேவர்களாக இருந்தாலும் சரி, படைப்பு கடவுள் பிரம்மாவாக இருந்தாலும் சரி, காக்கும் கடவுள் திருமாலாக இருந்தாலும் சரி, அழிக்கும் கடவுள் ருத்ரனாக இருந்தாலும் சரி, அது சதாசிவமாக மகாதேவராக இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து நிற்கிற ஒரே பரம்பொருள் சிவபெருமான். எனவே தான் அந்த சிவபெருமானை மட்டும் பிடித்து கொள்ளுங்கள். அவனை ஒழிய அமரரும்னா இந்த அமரர் என்பதில் எல்லாமே அடக்கம். எல்லா அமரரும் இதில் நீங்கள் அடைக்கலாம், வேற எந்த தெய்வமும் இல்லை. இந்த ஒரு தெய்வத்தை, ஒப்பற்ற தெய்வத்தை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். அடுத்த அடியில் சொல்றார், அவனை அன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. நீங்கள் நிறைய தவம் செய்கிறீங்க, எல்லாரும் எதுக்கு செய்கிறாங்க? பல விஷயங்களை கேட்டு இல்லை. காமியம், அதாவது காமியம்னா உலகியலாக எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பதவி வேண்டும், பட்டம் வேண்டும், விருது வேண்டும். அடையே அப்போ நாட்டில் நான் அலையிறாங்க நாட்டில். இவ்வளவும் வேண்டாம், இந்த ஒரு இறைவனை பற்றி கொள்ளுங்கள். அதுதான் இதில் ரொம்ப கெட்டிக்காரராக நான் கருதுவது மாணிக்க வாசகர். அவர்கிட்ட இறைவன் வந்தார், அவர் சொன்னார், எனக்கு எதுவும் வேண்டாம். என்ன வேண்டும்னு கேட்குறார். ஒன்றும் வேண்டான்ட்டார். அப்போ என்ன தான் வேண்டும்? அழகான பாட்டு திருவாசகத்தில், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, உன்னை வேண்டி வந்த அயன்மார்க்கு அறியோய் நீ.
அப்புறம் என்ன செஞ்சார் அவரு? நானாக உன்னை வேண்டி வரல, நீயாக என்னை வேண்டி வந்தாய். இனிமே இந்த பிறப்பில் எனக்கு வேண்டத்தக்க ஒரு பொருள், எனக்கு ஏதாவது வேண்டியது என்று ஒரு பொருள் இருக்குமானால் அதுவும் நின்றன் விருப்பன்றே. உன் விருப்பம் பா, என் விருப்பம் இல்லை. ஏன்னா எனக்கு என்ன வேணும்னு நினைச்சி கேட்குற தகுதி கூட என்கிட்ட இல்லை. இப்போ நான் நினைக்கலாம் எனக்கு ஒரு கோடி ரூபா வேணும்னு, பத்து ரூபாயே என்னால் பத்திரமா வச்சுக்க முடியலையே, நான் ஒரு கோடி வச்சு என்ன பண்ணுவேன்? ராத்திரியில் தூக்கம் போயிடும், எனக்கு தூங்க முடியாது. அதை வைத்து காப்பாற்றுகிற பண்பு சக்தி என்கிட்ட இல்லை. ஏன்னா இந்த கொடியில் எத்தனை திராட்சை பழம் தொங்கும், என் அந்த கொடி தாங்குமான்னு யார் முடிவு பண்ணுறது? இவன் பார்க்குறான், ஐயோ மெலிசா இருக்குது சார், ஒரு நூறு ரூபாயில் இருக்கிற கொடியில் நூறு திராட்சை பழம் தொங்குது, கொடி இத்துக்குமா? அது படைத்த இறைவனுக்கு தெரியும், அந்த இயற்கைக்கு தெரியும். எனவே நமக்கு என்ன வேணும் என்கிற அறிவே நமக்கு இல்லையே. அதனால் திருவாசகத்தில் சொன்னார், எனக்கு என்ன வேண்டும் என்பது கூட எனக்கு தெரியாது, எனக்கு வேண்டும் பொருள் ஒன்று உண்டு என்னின் அதுவும் நின்றன் விருப்பன்றே. அப்படி சொன்னது போல திருமூலர் சொல்லுகிறார், அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. இந்த தவம் செய்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நாம் நினைச்சிட்டு இருக்கலாம், கும்பகர்ணன் தவம் செஞ்சாலே கடைசியில் இறைவன் தோன்றினார். என்றைக்கும் நித்திய அமரனாக இருக்க வேண்டும், நித்திய அமரனாக இருக்க வேண்டும் என்று கேட்க முனைந்தான். கடைசியில் நாக்கு கொஞ்சம் பிறழ்ந்தது, நித்திரைத்துவம்னு கேட்டுட்டான். நித்திரத்துவம் என்று கேட்க விரும்பினவன் நித்திரைத்துவம் என்றால் ததாஸ்துன்ட்டார் அவர். இறைவன் அப்படியே ஆகட்டும். அவன் ஆறு மாதம் தூங்குறான், அவன் கேட்க விரும்பியது வேற. எனவே நமக்கு என்ன வேண்டும் நமக்கு தெரியாது, நாம் தவறுதலாக கேட்டு விடுவோம். அதனால்தான் சொன்னான், இரணியன் கடைசியாக கேட்டதுதான் நரசிங்க நிற்குது, பிளந்தது தூணும் வாங்கே பிறந்தது செங்கன் சீயும். கேட்கிறார் இறைவன், என்ன வேணும் என்ன வேணும்? ஒன்று வேண்டாம் ஒன்று வேண்டாம். கடைசியில் அவருக்கே கோபம் வந்துருச்சு, நீ எதையாவது கேளு. அப்பதான் இரணியன் பிரகலாதன் சொல்லுகிறான், அப்பா எலும்பில்லாத புழுவாக இருக்கிற இழிபிறவி பெரியனும் நின் அன்பு பெருகை ஒன்றே அருந்தவம் என்றான். எனக்கு ஒன்றும் வேணாம், எலும்பே இல்லாத புழுவா பிறந்தா கூட புண்ணியான், உன் அன்பை தான் கொடுனார். நரசிங்கம் வாரி அணைச்சி தூக்கி மடிமேல வச்சுக்கிட்டு, இப்படி ஒரு பக்தனா உனக்கு எல்லாத்தையும் தரேன், என்னை வணங்கி பெறுகிற எல்லா பேரையும் உன்னை வணங்கினா அவர்கள் கிடைப்பார்கள், உனக்கு எல்லா வரங்களையும் இறைவன் கொடுத்து தனக்கு சமமாக ஆக்கி கொண்டார். அதனால தான் திருமூலர் சொல்லுகிறார், அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. நீங்க தெரியாம நினைச்சிட்டு உலகியலாக போய் ஏதாவது தவம் பண்ணி அதை வேணும் இது வேணும் கேட்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. சூரபத்மனை விடையா நீங்க வாழ போறீங்க. ஆயிரத்தெட்டு அண்டங்கள் ஆடுகிற ஆட்சியை பெற்றவன், நூத்தி எட்டு யுகங்கள் வாழ்கிற வரம்பை பெற்றவன், அவனுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. அதனால இது புரிந்து கொண்டால்தான் அவனை அன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. தவம் செய்து உங்க வாழ்க்கையை வீணாக்கிட வேண்டாம். இறைவனை மட்டுமே நினைங்க. இறைவனுக்கு தெரியும் நமக்கு என்ன தகுதி, நமக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். இறைவனை நினைச்சு நீங்க எங்கேயும் தேட வேண்டாம். அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது, அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. அப்படியே இடம் தெரிஞ்சு அவர் தெரிஞ்சாலும் அங்கே போகிற அளவுக்கு நமக்கு ஆற்றல் இல்லை.
ஆனால் இறைவனை நீங்கள் வணங்கினா இறைவனுக்கு தெரியும் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, இந்த நேரத்தில் எப்படி இருப்பீங்க, எப்படி போனால் உங்களை பிடிக்கலான்னு அவருக்கு தெரியும். எனவே நீங்கள் ஒரே ஒன்று செய்ய வேண்டியது இறங்கு இறைவனை வணங்குதல், தொழுதல், யாசித்தல், முழு சரணாகதி ஆதல். அது ஒன்று தான் நாம் செய்யக்கூடியது. அதைத்தான் இங்கே திருமூலர் சொல்லுகிறார். அவனை அன்றி அருந்தவம் இல்லை, அவனை அன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை. இந்த மூணு பேர் இருக்காங்களே, படைத்தல், காத்தல், அழித்தல். இதில் ரொம்ப அர்த்தாபத்தியாக சேர்த்துக்கணும், மற்ற உலகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் சேர்த்துக்கலாம். இந்த மூணு மட்டும் இல்லை, எல்லாராலையும் என்ன ஆக போகுது? இருக்கிற ஒரே பரம்பரை, ஒரே தெய்வம் சிவபெருமான் தான். அவனை அன்றி மூவரால் ஆவது ஒன்றுமில்லை. கடைசியாக முடிக்கிறார், அவனை அன்றி ஊர் புகுமாறு அறியேனே. இது ரொம்ப முக்கியம். இந்த ஊர் புகுதல்னா என்னன்னா சொர்க்கம், வீடு பேறு. அப்போ சிவபெருமானை ஒருத்தனால தான் வீடு பேற்றை தர முடியும். இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், இந்த சொற்பொழிவை கேட்கிறவர்கள், அப்போ அந்த கடவுளால் வீடு பேர் தர முடியாதா, எங்களுக்கு சொர்க்கம் தர முடியாதா, அந்த கடவுளால் எங்கள் முக்தி பேர் தர முடியாதா என்றால், உலகியலாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட ஒருத்தர் நூறுரூவா கடன் கேட்குறார், என்கிட்ட இருந்தாலும் தர முடியும், நானே பத்து ரூபாய்க்கு கஷ்டப்படுறேன், நான் எப்படி நூறுரூவா தர முடியும்? அதுவே யார் ஆயிரம் ரூபா வச்சிருக்கிறாரோ அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் தருவார். இப்போ நினச்சி பாருங்க, எந்த கடவுள்களிலேயே இறைவனிலேயே பிறவாமல் இரவாமல் இருக்கிற ஒரே கடவுள் சிவபெருமான் தான். பிறவான் இரவான். மாணிக்கவாசகர் சொல்றார், தான் தனியன் காண வேண்டி. அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது. அப்பா அம்மா இல்லாதனால தான் இப்படி அவர் தனியாக வந்து பிச்சை எடுத்து இருக்காரேன்னு கிண்டல் பண்ணுகிற பாடல்களும் உண்டு. அதனால தான் தனியனாக, பிறவாயாக்கி பெரியவனாக, தாய் தந்தை இல்லாதவராக, தான் தோன்றியாக, சுயஞ்சோதி. சிவபெருமானுக்கு ஒரு பேர் தான் தோன்றி, சுயஞ்சோதி, ஜோதி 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 அருள், ஜோதி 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 பரம், ஜோதி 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 சிவம் என்கிற அருட்பிரகாசம் சொல்ல. அப்படி தான் தோன்றியாக சுயஞ்சோதியாக தோன்றிய அந்த ஒரு பெருமான் தான் முத்தி நமக்கு வழங்க முடியும், வீடு பெற்று அலை அளிக்க முடியும். எனவே அவனின்றி ஊர் புகுமாறு அரியேன் என்றால் அந்த சிவபெருமானை விட்டுவிட்டால் வீடு பேருங்கிற முக்தியை பெற முடியாது. வீடு பேர் அளிக்கக்கூடிய அந்த முக்தியை தரக்கூடிய சிவபெருமானை வணங்குவோம், உய்தி பெறுவோம். வணக்கம்.